ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். சீரகம், கடுகு தாளிக்கிறதுக்கு இது மட்டும் போதும். நல்லா வதங்கட்டோன்னு இஞ்சி பூண்டு கொஞ்சம் இடித்து சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா வதங்கட்டோன்னு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இவ்வளோ தான் காரத்துக்கு நான் சேர்க்குறேன். காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்ணுன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும்னு ரெண்டு கைப்பிடி அளவு பச்சை பயிறு, ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்தோம்னா நம்ம குழஞ்சி வந்துடும் இந்த பருப்பு. அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம குருமா வைக்கணும்னு நினச்சோன்னா திடீர்னு நம்ம கடலெல்லாம் ஊற வைக்கலைன்னா வைக்க முடியாது. ஆனால் இந்த குருமா வந்து சூப்பராக வச்சிடலாம், ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் சாம்பார் மே இட்லி தோசைக்கு சாம்பாருக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி பச்சை பயிறு கிரேவி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம பஞ்சாபி டால் இந்த ஹோட்டலுக்குலாம் போனால் இந்த ரொட்டி கூட இந்த மாதிரி தால் கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட நெய்யோ பட்டரோ சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம். சுண்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க நிறைய குழந்தைங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கிரேவியாக வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஊட்டிடும் போது ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்ப மாவு அரைச்சி வச்சுருந்தேன். தேங்காய் கொஞ்சமாக சாதம் இதெல்லாம் போட்டு அரைக்கும் போது ஆப்பமாவு நல்லா சாஃப்டாகவும் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம தேங்காய் அதிகமாக சேர்க்கறதுனால சூப்பரான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஆப்பம் கூட இந்த கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye friends.